உள்ளூர் பக்தர்கள் ஒரு குறிப்பிட்ட அளவு அனுமதிக்கப்படுகிறார்கள். அவர்களையும் குறைவில்லாமல் நிறைவு செய்வதற்குண்டான ஏற்பாடுகளை மேற்கொள்ளப்படும். கழிப்பிட வசதியை சொன்னீர்கள், நானும் தற்போது வந்தபோது பார்த்தேன்.
கோவில்களில் அடிப்படை வசதிகள் இல்லாததால் பக்தர்கள் சிரமப்படுவதாகவும் அதற்கு உரிய நடவடிக்கை எடுக்கப்படுமா என செய்தியாளர் எழுப்பிய கேள்விக்கு அமைச்சர் sekar babu பதிலளித்துள்ளார்.
சார், அதுக்கு முன்னாடி போர்க்கால அடிப்படையில் கொஞ்சம் பேசிக் நீட்ஸ் எதுவும் செஞ்சு தரக்கு வாய்ப்பு இருக்கா சார்? ஏன்னா நிறைய பக்தர் சார், இந்த உள்ளூர் சார் கழிப்படை வசதிகள் எதுவுமே இல்லை.
என்ன பண்ணணும் சொல்லுங்க. உள்ளூர் பக்தர்கள் என்னை பொறுத்தளவில் வந்தாரை வரவேற்கின்ற தமிழகம், எப்பொழுதும் விருந்தோம்பலுக்கு முக்கியத்துவம் கொடுக்கின்ற தமிழகம். ஆகவே உள்ளூர் பக்தர்களுக்கும் தேவையான அளவு கட்டணத்தில் சலுகைகள் காட்டப்படுகின்றன. அதேபோல் விழா நாட்கள், வார இறுதி நாட்கள் போன்ற நாட்களில் வெளியூர் பக்தர்கள் அதிகமாக வருகின்றபடியால் உள்ளூர் பக்தர்கள் ஒரு குறிப்பிட்ட அளவு அனுமதிக்கப்படுகிறார்கள். அவர்களையும் குறைவில்லாமல் நிறைவு செய்வதற்குண்டான ஏற்பாடுகளை மேற்கொள்ளப்படும். கழிப்பிட வசதியை சொன்னீர்கள், நானும் தற்போது வந்தபோது பார்த்தேன். 10ஆம் தேதியிலிருந்து 20ஆம் தேதிக்குள் வருகின்ற பொழுது தற்காலிகமாக கழிப்பிடங்கள் அமைப்பது அல்லது தற்போது வந்திருக்கின்ற புதிய நடைமுறையின்படி பர்த்துடன் கூடிய வாகனங்களில் கழிப்பிட வசதிகள் ஏற்படுத்துகின்ற நல்ல திட்டத்தோடு வருகிறோம். அடுத்த மாதம் 10லிருந்து 20க்குள் வருகிறோம். நீங்களும் அதற்குள் ஏதாவது பக்தர்களுடைய தேவைகள், கோரிக்கைகள் இருந்தால் எங்களுக்கு முகநூலிலே பதிவிடுங்கள். அது குறித்து ஒரு தீர்க்கமான முடிவு எடுப்போம். உங்களுடைய குறைகள் அனைத்தையும் தெரிவியுங்கள். நிறைவு செய்வதற்குண்டான அனைத்து முயற்சிகளையும் நிச்சயமாக துறையும் நாங்களும் மேற்கொள்வோம்.
நிச்சயமா சார், அதை பண்ணி தருவீங்க. இருந்தாலும் அந்த பாதாள சாக்கடை இதெல்லாம் உடஞ்சி ஓடுறதுனால பக்தர்கள் நிறைய கஷ்டப்படுறாங்க.
அது ஏற்கனவே
தண்ணீர் இல்லை சார். அதே போல் மின்விசிறி அந்த ஏற்பாடு செஞ்சு தரணுங்கிறது நீண்ட வரிசையில் நிற்கிறவங்களோட கோரிக்கையாக இருக்குது சார்.
அதையும் இந்த ஆட்சி வந்த பிறகுதான் கியூ வரிசைக்கு நடைபாதையும் அதேபோல் மேல் வெயில் மழை போன்ற காலங்களில் பாதுகாக்கப்படுகின்ற அளவிற்கு கூரையும் அமைத்து தந்திருக்கின்றோம். நீங்கள் கூறுகின்ற அத்தனை கோரிக்கைகளையும் நிச்சயமாக நிறைவேற்றுவதற்கு தான் இந்த திராவிட மாடல் அரசு இருக்கின்றது.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.